ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வீடியோவிலே ஒரு டைம் போட்டிருந்தேன். பைப் குழாயை தூக்கி எங்கள் வீட்டில் போட்டு கொலைமுயற்ச்சி நடக்கிறதா சொல்லியிருந்தேன். ஆனால் அப்போ யாரும் நம்புனீங்கன்னான்னு தெரியலை. அது நடந்து ரெண்டு வாரத்துக்குள்ளேயே எங்கள் பாப்பாவுக்கு இன்றைக்கி மண்டையில் கல்லை தூக்கி மாடியிலிருந்து வீசுகிறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னை சுற்றி நடக்கிற பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு நீதி நேர்மைன்னு கோர்ட்டு கேஸுன்னு போனால் எனக்கு நியாயமே கிடைக்கலைங்க. பக்கத்தில் இப்படி தான் இருக்காங்க. எனக்கும் எதிர்த்த வீட்டுக்கான பிரச்சனையில் அவள் பின்னணியில் இவங்க ரெண்டு பேரும் இவங்க எங்களை சுற்றி இருக்க அஞ்சு வீடுமே இயங்குது. எங்களை டெய்லி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிட்டுருக்காங்க. எல்லாம் தெரிஞ்சும் நாங்கள் பேசாமல் தான் இருக்கிறோம். இன்றைக்கி எங்கள் பாப்பாவையே பதம் பார்த்துட்டாங்க. எங்களுக்கு நியாயம் வேணும். அதுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.